அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் நிறைய விடயங்கள் இந்த வீடியோவினூடாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டிட்டு அப்படியே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் தருகின்ற அந்த சின்ன ஆதரவு எனக்கு பெரிய உதவியாக இருக்கும், எங்களை போல வளர்ந்து வருகின்றவர்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைய இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தையிட்டி விகாரை பற்றிய பிரச்சனை பேசு பொருளாக இருக்கிறது. இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைச்சர் அது சம்பந்தமான கருத்தை வெளியிட்டிருக்கார். இது இடிக்கிறதா இல்லையா, இது சம்பந்தமான கருத்தை அமைச்சர் யாருன்னு சொன்னால் திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இது மட்டுமில்லாமல் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவர் தன்னுடைய கருத்துக்கள் மட்டுமில்லாமல் மக்களிடம் இது சம்பந்தமாக கதைச்ச விஷயங்களை வந்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்கிறாரு. இதுக்கு பின்னாடி பல்வேறுபட்ட அரசியல் விஷயங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் என்ன விஷயம்னு சொன்னால் உதயன் கம்மம்பில அவர் சொல்லியிருக்கிறார் என்னென்றால், இது வந்து விகாரியை இடிப்பதாக இருந்தால் மீண்டும் ஒரு பிரச்சனையை நாங்கள் தூண்டுகின்ற வகையில் இருக்கும், இது ஒரு இனவாத பிரச்சனையாக வரும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தையிட்டி விகாரையினுடைய மக்கள் நாளை மாபெரும் பேரணிக்கு வந்து அழைப்பு விட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து இதுக்கு வந்து மக்கள் கலந்து கொள்வார்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சமூக வலைத்தளங்களை எடுத்து பார்த்தால் எல்லா இடமுமே பேசப்படுகின்ற பிரச்சனை, இன்றைய பிரச்சனை வந்து இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிற விஷயம். இந்த விஷயத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்ட விகாரையினுடைய பீடாதிபதி அவர்களிடம் சென்று அவரிடம் வந்து கதைக்கிற பொழுது அவர் வந்து அந்த குறிப்பிட்ட விகாரை இடிக்க முடியாது, குறிப்பிட்ட விகாரையினுடைய அந்த காணி பெற, அதாவது வந்து விகாரை அமைந்திருக்கின்ற இடத்தை விட்டு மிகுதி காணிகளை நான் குறிப்பிட்ட அரசாங்க அதிபரோடாகவோ அல்லது அரசு அதிகாரிகளின் ஊடாக அவர்கள் ஆதாரத்தை குறிப்பிட்ட காணியுடைய உரிமையாளர்கள் தருகின்ற பொழுது அல்லது காண்பிக்கின்ற பொழுது அதை நாங்கள் விடுவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்ற விஷயம் நான் ஏற்கனவே இது சம்பந்தமான விடயங்கள் எல்லாம் பூரணமாக முடிஞ்சவரை நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதயங்கம்மம்பில அவர் வந்து சொல்லியிருக்கார், இதை விகாரியை இடிப்பதாக இருந்தால் இது வந்து நாங்கள் இன பிரச்சனைகளை தூண்டுகின்ற வகையில் அல்லது மத பிரச்சனைகளை தூண்டி மீண்டும் இன்னொரு போராட்டம் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கோ இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த காணியினுடைய மக்கள் வந்து இதுக்கு வந்து மாற்று காணிகள் எதுவும் வேணும் அப்படின்ற வகையில் அவர்கள் வந்து பதில் சொல்லவில்லை. அவர்களுக்கு வந்து தங்களுடைய காணி தங்களுக்கே வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா கடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து சொல்லின விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு மாற்று காணிகளையோ அல்லது நட்டஈடை கொடுத்து இந்த பிரச்சனைகளை முடிக்கலாம் அப்படின்ற பொழுது திரு அனுரா அவர்கள் சொன்னால் இது சம்பந்தமாக நாங்கள் பேசலாம் அப்படின்ற வகையில் அந்த கூட்டத்தொடர் இருந்தால் அதுக்கப்புறம் தான் இந்த சர்ச்சையான பிரச்சனை தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படியே இருக்கின்ற பொழுது மக்களினுடைய தேவை அந்த காணியாகவே இருக்கிறது. மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் வேறு எந்த மாற்று காணிக்கோ அல்லது மாற்று திட்டத்துக்கோ வந்து மக்கள் வந்து தயாராக இல்லை. இந்த வேளை நேற்று வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து வலையொலியில வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காணியினுடைய ஒரு சில உரிமையாளர்களோடு கதைக்கிற விடயங்களை சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்திருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரரோடு கதைக்கின்ற பொழுது இதில் வந்து எதுக்காக வழக்கு தாக்கல் செய்யவில்லை, எதுக்காக போலீஸுக்கு போகவில்லை, எதுக்காக நீதிமன்றம் செய்யவில்லை, இப்படியான பல்வேறு விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அந்த குறிப்பிட்ட நபர் விளங்கப்படுத்தியது மட்டும் இல்லாமல் இந்த காணி சம்பந்தமாக நீங்கள் தேவையில்லாமல் இன்னொரு பிரச்சனைக்கு போக போகிறோம் அல்லது வந்து தேவையில்லாத இன்னொரு பிரச்சனைகள் வரும், இது தெளிவான விளக்கங்கள் எல்லாமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுக்காக நீங்கள் போலீசாரிடம் வழக்கு போகவில்லை அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அதுக்கு அந்த நபர் வந்து யாரோ இன்னொரு நபர் வந்து அது சம்பந்தமாக போனார் அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இதில் வந்து இராணுவ தளபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த காணியோ அந்த தையிட்டி விகாரையை வந்து இடிக்க விட மாட்டோம், இடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இராணுவ தளபதியும் வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இதில் வந்து குறிப்பிட்ட அந்த காணிக்கு சம்பந்தமான மக்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை இதனை இடிக்க வேண்டும், இது வந்து வைபோஸாக வந்து இந்த காணியை பிடித்து வைத்திருக்கிறார், இது மக்களுடைய காணி, மக்களுக்கு இந்த காணியை கொடுக்க வேண்டும் சொல்லி அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்கிறார்கள். இப்ப மக்கள் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து கேட்கிறார்கள், ஏற்கனவே இருக்கின்ற இந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள், NPP அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தங்களோடு வந்து சேர்ந்து கதைச்சு இதுக்கான ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி மக்கள் இன்னொரு விஷயத்தை சொல்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது இங்க வந்து பார்த்தீங்க சொன்னா டாக்டர் அர்ச்சுனா சொன்ன விஷயங்களை நிறைய இடங்கள்ல வந்து ஒரே மாதிரியான ஒத்து போகின்ற ஒரு வகையில வந்து அமைந்து போகிறது. என்ன காரணம்னு சொன்னா திரு உதயம் கம்மம்பில அவர் வந்து சொல்ற விஷயம் வந்து இதுக்காக நட்ட இடையோ அல்லது மாற்று காணிகளையோ கொடுக்கலாமே ஒழிய இந்த விகாரை வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ எத்தனையோ வருடங்களாக இந்த விகாரை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விகாரையில வந்து கையளிக்கிறதுக்கு நாங்கள் வந்து விரும்ப மாட்டோம் அப்படின்ற விஷயத்தை அவரும் சொன்னார். இதைத்தான் டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா யாருன்னு சொன்னா அமைச்சர் அவர்களும் வந்து இது சம்பந்தமான கருத்தை வெளியிட்டிருக்கார். இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அமைச்சர் வந்து சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, இந்த விகாரை கட்டுகின்ற பொழுது இப்ப போராட்டத்தில் ஈடுபடுகின்றவர்கள் இந்த விகாரையை கட்டுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தி இருக்கணும். இதுக்கப்புறமாக நீங்கள் விகாரை கட்டுவது அப்படி கட்டி முடிந்து அது பூஜைகள் எல்லாம் செய்கின்ற பொழுது இதை இடிக்கிறன்றது அப்படின்றது வந்து சாத்தியக்கூறு இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்கின்றார். ஆனால் நாளை மாபெரும் போராட்டத்துக்கு வந்து குறிப்பிட்ட கட்சிகள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்லது வந்து அந்த விகாரைக்கு எதிராகவோ அல்லது அந்த பன்சலைக்கு விகாரைக்கு எதிராக வந்து நாளைக்கு ஆர்ப்பாட்டத்தில் இருக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே அரசோடு இணைந்து செயற்பட்ட முதல் முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக தானும் வந்து அந்த பேரணிக்கு வந்து ஆதரவு தருவதாக அவரும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கார். இப்ப பல்வேறுபட்ட சர்ச்சைகள் கிளம்பி இருக்கிறது. இந்த பிரச்சனையை வந்து எப்படி முடிப்பது அப்படின்றது வந்து கேள்விக்குறியான ஒரு பிரச்சனையா இருக்கிறது. இதை வந்து மக்களிடம் போய் பேசுவதா அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னார், நீங்க பாதிக்கப்பட்ட மக்கள் வாங்கோ, அங்க பன்சலைக்கு போயிட்டு அந்த விகாரைக்கு போயிட்டு விகாரையினுடைய பீடாதிபதியோட நாங்கள் இது சம்பந்தமாக கதைச்சு சரி ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது இதுக்கு அந்த குறிப்பிட்ட நபர் வந்து சொல்லியிருந்தார், இல்லை நாங்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்தை இருக்கிறோம், ஒவ்வொரு விஷயங்களாக இருக்கிறோம், எல்லாம் ஒன்றா சேர்ந்து போடும் உங்களை நாங்கள் கால் பண்ணி கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அந்த நபர் வந்து சொன்ன விஷயங்களும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வலியொலியில வந்து பகிரப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடம் வந்து கேள்வி கேட்ட பொழுது எங்களுடைய வடபகுதியினுடைய வடபகுதியில் களத்தூர் அமைச்சராக இருக்கிற திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னால், இது சம்பந்தமாக இது இடிப்பது அப்படின்றது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம். பூஜை நடக்கிறது, அதுக்கான மாற்று காணிகளை கொடுப்பதோ இது சம்பந்தமாக நாங்கள் வெகு விரைவில் வந்து ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட விஷயம் வந்து இன்றைக்கு வந்து ஊடகவியலாளர்களோடு பேசுகின்ற விஷயம் வந்து நான் தொடர்ச்சியாக இதில் வந்து நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். கேட்டதுக்கு அப்புறமாக தொடர்ந்து பேசுவோம்.
பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அரசாங்கம் பொதுமக்களுக்கான தீர்வு வழங்கும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. தற்போது தையிட்டி விவகாரம் மிக பெரும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் தங்களுக்கான ஆதரவை தர வேண்டும் என்று சொல்லி மக்கள் கோரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான உங்களோட நிலைப்பாடு?
இது தொடர்பாக முதலில் நாங்கள் ஒன்றை இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும், சொல்ல வேண்டும். முதலில் இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுடைய 5 லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய விருப்பம், மக்களுடைய கருத்து என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு ஒரு கோயில் அல்லது ஒரு பன்சலை கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது, அதில் பூஜைகளும் தொடர்கின்றது. அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள், அது மாத்திரமல்ல அன்றைக்கு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இது சம்பந்தமான ஒரு பூதகரமான பிரச்சனையாக மேலே எழுவதற்கு தூக்கி பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பது காணக்கூடியதாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே இவர்கள் இதே சுத்தியோடு செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் வர இருக்கின்றது உள்ளூராட்சி சபை தேர்தல், அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர்களுக்கு இருக்கின்ற துருப்பு சீட்டு வேறு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது. ஏன் இன்றைக்கு இனவாத ரீதியாக இனவாதத்தை மக்கள் ஒழித்து கட்டியிருக்கின்றார்கள். இலங்கை இரண்டாக பிளவுபடுத்த முடியாது, மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது, அபிவிருத்தி வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனால் இவர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது வேறு எதுவுமல்ல, இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் இவைகளை எப்படி நிலைநாட்டிக் கொள்வது என்பது. அந்த வகையிலே இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற போராட்டங்களாகும், எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளாகும். இந்த பிரச்சனைக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் மக்களோடு கலந்து மக்களோடு மக்களாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற தீர்வினை எட்டக்கூடிய வகையில் ஆன அணுகுமுறைகளை கையாளுவதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
இந்த விடயம் மக்கள் கூறுகின்றார்கள் சட்டவிரோதமான சொல்லி, ஆனால் அது அமைக்கப்பட்ட நபர்கள் தரப்பு கூறுகிறது இல்லை என்று சொல்லி. இது உண்மையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதா அல்லது
சட்டவிரோதமா அல்லது சட்ட ரீதியானதா என்பது வாத விவாதங்களை நாங்கள் இன்று இவைகளுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியான கருத்துக்கள் சொல்லலாம். என்றால் அந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற இடம் மக்களுடைய இடம் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
அப்ப அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அந்த ஒன்று அதற்குரிய நட்டஈடு அல்லது அதற்கே உரிய காணிகளை வழங்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு அதே நேரத்தில் மிக அதிகமான காணிகள் தம்வசப்படுத்தி கொண்டிருக்கின்றது அந்த விகாரைக்கு உரிமையாளர்கள். அதனால் அவர்கள் எதை எண்ணத்தை சொல்லுகின்றார்கள் என்பதை விட நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் அல்லது நாட்டுக்கும் தெரியும். அந்த வகையில் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்ன என்பதும் தெரியும். அதே நேரத்தில் இவைகளை உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்கின்ற பிரச்சனையும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்ப இவர்களை உடைத்து நொறுக்குவதன் மூலமாக எங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வருமா என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இதற்கு சுமூகமான தீர்வினை எட்ட வேண்டுமே தவிர மேலும் மேலும் இந்த நாட்டில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வினை முன்னெடுக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இந்த விகாரை இன நல்லிணக்கத்தை ஒரு பாதிப்புக்குள்ளாக்கும் ஒரு அடையாள பொருளாகத்தான் இருக்கிறது. தம்புள்ளையில் ஏற்கனவே ஒரு இந்து ஆலயம் உடைக்கப்பட்டிருக்கிறது. இன ஐக்கியத்துக்கு முரணாக இருக்குன்னு சொல்லி அது அகற்றப்பட்டது. அது இந்து சமயமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடந்தது. ஆனால் இதையும் தமிழ் மக்களுக்கு ஒரு இன முரண்பாட்டை ஏற்படுத்தும் பொருளாகத்தான் இருக்கின்றது.
இல்லை, இது தமிழ் மக்களுக்கு உடன்பாடா முரண்பாடா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது, பௌத்தர் என்பது தமிழரா சிங்களவரா முஸ்லிமா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் விசேடமாக இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் மிகவும் புத்தி கூர்மையுடன் செயற்பட வேண்டுமே தவிர உணர்ச்சிகளுக்கு அடிபட்டு அதே நேரத்தில் இதனூடாக அரசியல் லாபத்தை ஈட்டுகின்ற செயற்பாடுகளுக்கு செல்லக்கூடாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
நாட்டில் நேற்று ஏற்பட்ட மின்தடை தொடர்பாக.
மின்னதிவு தொடர்பாக ஏதோ ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. அதில் வேறு எந்த விதமான சதிகள் இல்லை என்றே இப்பொழுதுக்கு தெரிய வருகின்றது. அது சம்பந்தமான விசாரணைகளும் தொடர்கின்றது. தொடர் விசாரிக்கப்பட்ட பிறகுதான் அதனுடைய ஏதாவது சதி சூழ்ச்சிகள் இருக்கின்றதா என்பது தெரிய வரும்.
நன்றி.
நீங்கள் இந்த வீடியோ அந்த கேட்டிருப்பீங்க. அவர் அதாவது வந்து யாருன்னு சொன்னால் திரு சந்திரசேகரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி. இப்போ அவருடைய கருத்து என்னென்னு சொன்னால், அவர் என்பிபி அரசாங்கத்தினுடைய சார்பான ஒரு அமைச்சராக இருப்பதால் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்து சார்பாக எதிலேயும் வந்து பட்டுப்படாமல் ஏற்கனவே இப்போ எல்லாருமே சொல்கின்ற கருத்தை, அதாவது வந்து பன்சலை அந்த விகாரை இடிக்க முடியாது, இந்த விகாரை வந்து பூஜைகள் நடக்கிறது, அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கான மாற்று காணிகளையோ அல்லது மாற்று திட்டங்களை பற்றி தான் நாங்கள் இது சம்பந்தமாக யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் பட்டும் படாமலும் இந்த விஷயத்தை வந்து சொல்லி நழுவி இருக்கிறாரு. இப்போ வந்து மக்கள் முடிவுக்கு வர வேண்டிய விஷயத்தில் இருக்கிறார்களா, அல்லது வந்து நாளை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை ஆர்ப்பாட்டம் இருக்கிறதா, அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து போய் அதை சம்பந்தமாக கதைச்சு அடுத்த கட்டத்துக்கு மக்கள் நகர்கிறார்களா அப்படின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இங்கே பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இதில் நிச்சயமாக இப்போ என்னுடைய பார்வையில் வந்து பார்த்தாலும் சரி, இந்த சமூக வலைத்தளங்களில் மக்கள் பேசுகின்ற அநேகமான கருத்துக்களின்படி பார்த்தாலும் சரி, காணி தனியாருடைய காணி, அது அரசாங்கமும் ஏற்றுக்கொள்கிறது. திரு சந்திரசேகரன் அவர்களும் சொல்கிறார், நீங்கள் பார்ப்பீங்கள். ஆனால் இதுக்கான தீர்வு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அரசாங்கம் இந்த அதாவது விகாரியை இடிக்க விட மாட்டார்கள். அவர்கள் வந்து இந்த விகாரியை இடிப்பதில் வந்து அவர்களுக்கு ஒரு துளியும் விருப்பம் இல்லை. அவர்கள் வந்து ஒன்றில் இதுக்காக மாற்றிடத்தான் யோசிப்பார்கள். ஆனால் மக்களின் பிடியாக இருப்பது எங்களுக்கு எங்கட காணி தான் வேணும்னு சொல்லி இதுக்கு தீர்வு அப்படின்றது வந்து இப்போ மக்களுடைய கையிலே அரசாங்கத்தின் கையிலே அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இல்லை தொடர்ச்சியாக மக்கள் எங்களுக்கு தங்களுடைய காணி தான் வேணும், நாங்கள் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம் தான் செய்ய போகிறோம்னு சொன்னால் அரசாங்கத்தினர் ஒரு நாள் ரெண்டு தான் கண்டுகொள்வார்கள். இல்லைன்னு சொன்னால் இராணுவ அடக்குமுறையை வந்து பயன்படுத்துவார்கள் அப்படின்றதான் உண்மையான விஷயம். இது தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட கோணங்களில், பல்வேறுபட்ட விஷயங்களாக, பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்களில் பல்வேறு வகையில் வந்து பேசப்படுறதுல வந்து அரசியல்வாதிகள் தங்களுடைய அடுத்த கட்ட தேர்தல், அதாவது மாகாண சபை தேர்தல்கள் எல்லாம் இருக்கு, இதனுடைய நோக்கமாக இது செயற்படுகிறார்கள் அப்படின்ற வகையிலும் ஒரு வழியாக பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் இது வந்து என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.